கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட வழக்கு இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் விசாரணை அறிக்கை தாக்கல் செய்ய சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு. கால்நடைத்துறைக்கு நடமாடும் இருநூறு மருத்துவ வாகனங்கள் சென்னையில் நடைபெற்ற நிகழ்வில் கொடியசைத்து துவக்கி வைத்தார் முதல்வர் ஸ்டாலின். டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட ஐநூற்று முப்பத்தி ஏழு பேருக்கு பணி நியமனம். முதல்வர் மு க ஸ்டாலின் நேரில் வழங்கி வாழ்த்து. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் எண்பதாவது பிறந்தநாள் விழா டெல்லியில் உள்ள நினைவிடத்தில் ராகுல் காந்தி மலர் தூவி மரியாதை. சென்னையில் ராஜீவ்காந்தி சிலைக்கு தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் மரியாதை. புதுச்சேரியில் அரசு சார்பில் ராஜீவ்காந்தியின் பிறந்தநாள் கொண்டாட்டம். ஜம்மு காஷ்மீரில் அடுத்தடுத்து இரண்டு முறை நிலநடுக்கம். வீதிகளில் தஞ்சமடைந்த மக்கள். மயிலாப்பூர் நிதி நிறுவனத்தில் இருபத்தி நான்கு கோடி ரூபாய் அளவுக்கு பண மோசடி. தேவநாதனின் ஐந்து வங்கி கணக்குகளை முடக்கியது காவல்துறை. ஊருக்குள் புகும் யானைகளை எல்லையிலேயே திருப்பி அனுப்ப முயற்சி. மேட்டுப்பாளையம் அருகே ஏஐ தொழில்நுட்பத்தில் இயங்கும் கருவி அறிமுகம். காங்கிரஸ் ஆட்சியை விட பிஜேபி ஆட்சி காலத்தில் தமிழகத்திற்கு ஏழு மடங்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். கோதையாற்றில் தண்ணீர் திறக்கப்பட்டதால் ஆர்ப்பரிக்கும் வெள்ளம். பாதுகாப்பு கருதி திற்பரப்பு அருவியில் இரண்டாவது நாளாக குளிக்க தடை.